எண்பத்தி ஏழு வயதுல நம்மளால நடக்க முடியுமா அப்படின்றது ஒரு சின்ன சந்தேகம் தான். ஆனா எண்பத்தி ஏழு வயதுல இந்த சிவாலயத்துக்கும் சரி, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெருமாள் ஆலயத்துக்கும் சரி, ஒரே ஆளா இருந்து இந்த பணிகள் எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆஹ் கணேசன் ஐயா தான். ஆஹ் ஐயாவுடைய அந்த தொண்டு வந்து ரொம்பவும் அளப்பரியதுங்க. ஏன்னா ஆஹ் இந்த வயதுல வந்து ஒரு தள்ளாடும் வயது வந்து வந்துருச்சு ஐயாவுக்கு, எண்பத்தி ஏழு வயது. அப்ப நீங்க அதை பாத்துக்கோங்க. இந்த வயதுல இங்க இருக்கக்கூடிய இந்த திருக்காலத்தீஸ்வரருக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த லட்சுமி பெருமாளுக்கும் பாத்தீங்கன்னா தினமும் தொண்டு செய்யறாரு. தினமும் அவரால் முடிஞ்ச பூஜைகளை செய்யறாரு. வேற நல்ல நாட்கள், இப்ப பிரதோஷம், மத்த அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் அவரால் என்ன முடியுமோ அது எல்லா விஷயத்தையுமே தனி ஒரு ஆளா இருந்து இந்த விஷயத்தை பண்றாருங்க. எங்களுக்கு ரொம்பவுமே ஆச்சரியம். ஏன்னா அந்த நம்ம நாயன்மார்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி சிவ தொண்டுகள் செய்யறவங்களெல்லாம் நம்ம பார்த்திருப்போம், கதைகள்ல படிச்சிருப்போம். ஆனா இந்த மாதிரி ஆட்கள் மூலம் தான் நம்ம அந்த விஷயங்களை வந்து நேர்ல பாக்குறோம். ஏன்னா அவங்க அவ்வளவு விஷயத்துல வ- அவரோட அந்த வயதுல வந்து இந்த விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு வயது. இந்த வயதிலையும் அவங்க ஒரு சிவத்தொண்டையும் அந்த பெருமாளுக்குரிய அந்த காரியங்களையும் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போது ரொம்பவும் ஆச்சரியமா இருந்துச்சுங்க. அஹ் நான் இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விருதுநகர் மாவட்டம் இளந்திரை கொண்டான் அப்படின்ற கிராமத்துல இருக்கக்கூடிய திருக்காளத்தீஸ்வரர் ஆலயத்துல தாங்க இருக்கும். அஹ் இந்த ஆலயம் வந்து சரியா நீங்க எப்படி வரணும்னா, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து தென்காசி செல்லும் சாலையில உங்களுக்கு இடதுபுறம் வந்து ஒரு பாதை திரும்பும். அதுல நீங்க இளந்திரை கொண்டான் அப்படின்னு கேட்டாலே தெரிஞ்சுவாங்க. இந்த இடத்தோட லொகேஷனையும் நான் உங்களுக்கு தர்றேன். முடிந்தா நேர்ல வந்து ஐயா வந்து பாருங்க. இதுதான் எங்களுடைய ஒரு தாழ்மையான கோரிக்கை. முடிந்த அளவு இந்த காணொலியை பகிர்ந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.